ஹாய் எளிய ஃபேமிலிஸ், எளிய கப்பல்.
ஹாய் லே ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா
இன்னைக்கு வந்து நம்மளோட மகி குட்டிக்கு வந்து அவங்க தாத்தாவும் அப்பத்தாவும் ஒரு சர்ப்ரைஸ் gift வாங்குறாங்க. சர்ப்ரைஸ் இல்லை, ஒரு gift அவன் கேட்டு விரும்பின gift, அவனுக்கு ரொம்ப பிடிச்ச gift தான் வாங்க போகிறாங்க.
பெரிய gift.
ஆல்ரெடி நம்ம போன வீடியோவில் சொல்லிட்டோம். பட் என்ன சைக்கிள் எடுத்தோம்னு சொல்லி சொல்லலை. இப்போ போய் அந்த சைக்கிளை போய் நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். கரெக்ட் தானே?
ஸோ ஆமாம், நம்ம channel புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
காதலும் நேசிப்பும் என்றும்.
கீரமங்கலத்துலேருந்து இப்போ எந்த ஊருக்கு போகிறோம்?
பட்டுக்கோட்டை சொல்லு. பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டைக்கு போகிறோம். ஸோ அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ போயிட்டு சைக்கிள் என்ன கலர், ரெட் கலரா ப்ளூ கலரா இல்லை இன்னொரு பிளாக் கலரா ஒயிட் கலரா என்ன கலர் இருக்கிறத நீங்கள் பாருங்கள்.
பிளாக் கலரா ஒயிட் கலரா
அவன் வேணால் மயிலனுக்கு வந்து தெரியாது இது வாங்குறோம் அப்படின்னு தெரியாது. ஸோ போகலாமா?
போலாம். இப்போ வந்து நம்ம பட்டுக்கோட்டை போய்கிட்டு இருக்கோம். இந்த அஷ்குட்டிக்கு வந்து கார்ல ஏறினதுமே தூக்கம் வந்துடும். குட்டி கார்ல தான் போய்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா பட்டுக்கோட்டையில் வந்து ஃபுல் டிராஃபிக்காக இருக்கும். என்ன மேக்ஸிமம் தெரியும் எல்லாருக்கும்.
நம்ம வளைஞ்சு நெளிஞ்சு போறதுக்கு இந்த கார் தான் ஒரு நல்லா இருக்கும்.
பெரிய காரில் போக முடியாது, சின்ன கார்னா எந்த சந்து பொந்துனாலும் போய் நிப்பாட்டி நம்ம பாட்டு போயிடலாம்.
ஆமா, அதனால நம்ம போயிட்டு இருக்கோம்.
பெரிய காரில் போக முடியாது. அதனால தான்
இந்த அஷ்குட்டிக்கு வந்து தூக்கம் வரப்போகுது. ஒரு கீரமங்கலத்தை ஆண்ட இரண்டு சண்டியர்கள் படித்த கல்லூரி வரப்போகிறது. அதுதான், அதுக்குதான் நான் காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். தர்ஷன்ட்ட காட்டணும். தர்ஷா, தர்ஷா, உங்க அப்பா படிச்ச காலேஜ் வரப்போகுதுடா.
3 வருஷம் படித்த காலேஜ், நல்ல காலேஜ் தான், எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காலேஜ்.
படிச்ச காலேஜா? படிச்ச காலேஜா?
ஆமாம், நானும் நல்லா படிச்சேனே.
அரியர்ஸ் கிளியர் பண்ணிட்டீங்களா?
6 அரியர் தானே கிடக்கு, மற்றவங்களாம் எவ்வளோ அரியர் போட்டிருக்காங்க.
அதான் நான் சொன்னேன், வாடா உங்க காலேஜுக்கு போய் கேட்போம், கேட்டுட்டு அரியர்ஸ் கிளியர் பண்றதுக்கு நம்ம கேட்போம்டா அப்படிங்கிறேன். வேண்டாங்கிறான். இப்ப அரியர் ஏதாவது கிளியர் பண்ணிட்டான் அப்படின்னா
ஏய் அப்படி கிடையாது அருளு. எங்க அப்பா எல்லார் வீட்லயும் ஒரு ஆள் சொல்லுவாங்க.
அப்பாவை விடு, இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, புள்ள வந்துருச்சுல.
எங்க கல்யாணம் ஆயிடுச்சு, அது ஓகே தான். இப்ப நான் என்ன படிச்ச படிப்புக்காடி நான் இருக்கேன். நான் மீடியால இருக்கேன்.
படிச்ச படிப்புக்கு இல்லைனாலும் நீ வெளிநாட்டுக்கு போறேன்னா
வெளிநாடு போறனாலுமே படிச்ச படிப்பு போக முடியாது. எவன் போறா, யாரு போறா, எந்த அண்ணன் போயிருக்காரு?
இல்லையே போலாமே. எங்க அண்ணன் போயிருக்கானே, எங்க வசந்த் தானே.
அவர் அங்க போய் படிச்சாரு.
ஆமா, அத வச்சு நீ உன்னைய அனுப்பிச்சிருவானே அவன்.
அது மாதிரி அங்க போய் பாப்போம். நமக்கு வந்து சரி, அப்ப நான் ஃபாரின் போட்டா
நீ டிகிரி மட்டும் கையில வாங்கு, நேரம் நீ பேருவ. ஆ போடா, பிரச்சனையே இல்லடா. வீடு கட்டி போடா, கீரமங்கலத்துல வீடு கட்டிப்போம்.
விரட்டி
தம்பி கொஞ்சம் வளரட்டும், கொஞ்சம் எதுக்கு போகாம இருக்கணும் இது.
அதுக்கு போகாமே இருப்பேன் நான்.
அதுக்கப்புறம் தான் நீ போய் செட்டில். நம்ம வந்து நல்லா காசு வரணும், எல்லாம் வரணும். அடுத்து இவனுக்கு ஒரு வீடு முன்னாடி நம்ம கட்டணும். அடுத்த பிள்ளைக்கு வந்து இடம் வாங்கி வீடு கட்டணும்.
கரெக்டு தான். சரி மச்சான் போட்டோம், அடுத்து பெரிய மாமாவை கூப்பிடுவார், போய்க்கலாம்.
பார்ப்போம். சரி பாத்துக்கலாம் அது எப்படின்ட்டு.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அவர் போட்டோம் அதுக்கப்புறம்
அதனால அவங்க காலேஜ் வந்து வரப்போகுது. அந்த காலேஜை பத்தி விஷயம் எப்படி எப்படிலாம் இழுத்துட்டேன் பாருங்க. ஸோ அதனால காலேஜ் இப்போ வரப்போகுது. எங்க இன்னும் உங்க காலேஜ் பேர் சொல்லலாம்ல?
வரும், இனிமே தான் வரும்.
என்ன பேரு?
Kalam polytechnic.
Kalam polytechnics college, Sivaganga.
S.
Sorry சிவகங்கைங்க பாருங்க. சிவகங்கையில ஒரு சண்டியர், கீரமங்கலத்துல ஒரு சண்டியர் இருக்காரு. அந்த ரெண்டு சண்டியரும்
சண்டியர்லாம் கிடையாது, நல்ல பயலுக. காலேஜ்லயே நல்ல பயலுக தான்.
இல்ல ஃபர்ஸ்ட் இயர்ல யாரோ சண்டை போட்டு யாரையோ கூப்பிட்டாங்கலாம் சொன்னேன்.
அது எங்க அண்ணன்.
சோ சண்டியருங்கிறது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சேட்டை பண்றவங்க அந்த மாதிரிதான்.
அதே வந்து அது ஒரு ஜாலி. காலேஜ் டயத்துல வந்து ஜாலி. அடிக்கடி
நீ மட்டும் இல்ல, எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க அந்த டயத்துல காலேஜ் போறோன்ட்டு.
எங்க அப்பா மேக்சிமம் இந்த காலேஜ் சேர்த்த காரணமே வந்து எங்க அப்பா அடிக்கடி பட்டுக்கோட்டை லோடு போவாரு, அடிக்கடி வந்துருவாரு.
அதனால அடிக்கடி வந்து
ஏன்னா அடிக்கடி எங்க அப்பாவை கூப்பிட்டுருவாங்க, உங்க வாங்க இப்படி பண்ணிட்டாங்க இங்க வாங்க, ராமோட அப்பாவா, ஆமா உங்க பையன் இப்படி பண்ணிட்டாப்ல வாங்க.
வந்துருச்சு வந்துருச்சு. பேக் கேமரா ஆன் பண்ண
இந்த காலேஜ் வந்துருச்சு நல்லா
வரப்போகுது காலேஜ்.
இதான் இருக்கு. இதுதான் காலேஜ். இப்ப நிறைய சேஞ்சு சூப்பரா இருக்கு. நர்சிங்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தா நான் படிச்சது அப்படியே இருக்கு காலேஜ். பெயிண்ட் கூட மாத்தாம இருக்கு போல இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
இந்த இருக்கு பாருங்க, இந்த காலேஜ்ல தான் ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேருமே படிச்சாங்க.
நான் படிச்சது எல்லாமே இருக்கு. இந்த ட்ரிபிள்
இந்த காலேஜ்ல படிச்சுதான் இந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆயிருக்காங்க ரெண்டு பேரும்.
பெரிய ஆளாயிருக்கும், பெரிய ரொம்ப பெரிய உண்மைதான், ரொம்ப பெரிய ஆளாயிருக்கும் இந்த காலேஜ்ல நிறைய பேர்.
உண்மைதானடா? காலேஜ் பண்ண மட்டும் இல்லாம கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு மாறி
இதுல இங்க வந்து எனக்கு வந்து இந்த காலேஜ் நல்ல காலேஜ், ரொம்ப பிடிச்ச காலேஜ்னு சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் அவ்வளோ ஜாலியா இருந்தோம். படிப்பு விஷயத்துல இப்போ சும்மா படிச்சுட்டு அப்படி இப்படி எல்லாருமே அப்படிதான். காலேஜ் வந்து
காலேஜ் டயத்துல வந்து அந்த டயத்தை என்ஜாய் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். நல்லா என்ஜாய் பண்ணிக்க.
என்ஜாய் பண்ணோம், நல்லா என்ஜாய் பண்ணோம், செம்மையா என்ஜாய் பண்ணோம். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா கொஞ்சம் இங்க உள்ள வாத்தியார் எல்லாருமே நல்லா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் வாத்தியாருமே ஒரு 2-3 வாத்தியார்
அப்படியா? சரி, ஓகே. லட்சுமணன் அந்த காலேஜ்ல படிச்ச ஏதாவது வாத்தியாரு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
பார்த்தாங்கன்னா
ஸ்டூடெண்ட்ஸ் யார் இருந்தாலுமே அண்ணே உங்களுக்கு தெரியுமே அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க, பாக்கலாம். யார் யாரு என்ன டாக்டர் கலாம் காலேஜ் படிச்சிருக்கீங்கன்னு பாக்கலாம்.
படிச்சிருக்காங்க தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றாங்க.
சுத்தி எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் வந்து படிச்சிருக்க, ஹாஸ்டல்லாம் இருக்குல்ல?
ஹாஸ்டல் பின்ன பக்கத்துல இருக்கு, பின்னாடியே இருக்கு.
சரி சரி. போன வாட்டி நாங்க தாண்டிட்டோம்.
என் ஃப்ரெண்டெல்லாம்
போன வாட்டி காட்டலான்னு பார்த்தா தாண்டிட்டோம்.
எஸ் மறந்துட்டேன், நானும் தாண்டி வந்துட்டனால காமிக்கல.
தம்பிக்கும் காட்டலான்னு பார்த்தா
ஸோ நான் படிச்ச கோயிலை காமிச்சாச்சு.
பட் நாங்க பார்த்தோம். இந்த காலேஜ் போயிடுச்சுன்னா வீடியோ எடுக்க மறந்துட்டோம்.
எஸ், இது வந்து நான் கல்யாணம் பண்ண புதுசுல வீடியோல காமிச்சிருப்போம், அதுக்கப்புறம் காமிச்சது கிடையாது.
அதனாலதான் இப்ப வந்து பட்டுக்கோட்டை காமிக்கவே இல்லை.
ஸோ இப்போ ஓரளவுக்கு மீடியாவில் கொஞ்சம் இதாக இருக்கனால சரி காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச காலேஜ். காலேஜ்னால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து இப்போ எங்கே போறோம்னா பட்டுக்கோட்டைக்கு போகிறோம். எதுக்கு போகிறோம் அப்படின்னா சொல்லியாச்சு, மகிக்கு வந்து ஒரு சைக்கிள் வாங்க போகிறோம்.
சொல்லிட்டோம். மகிக்கு
இது வந்து யார் வாங்கி கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய அப்பாத்தாவும் தாத்தாவும் வாங்கி, கால தாத்தாவும் வாங்கி கொடுக்குறாங்க.
பத்தாவும் தாத்தாவும்.
சைக்கிள் வந்து வைஷ்ணவி சைக்கிள் பார்த்தீங்களா, ஒரு ரெட் கலரு. ஸோ அதே மாதிரி அவன் சைக்கிள் ஓட்டுனான், ரொம்ப சூப்பராக ஓட்டுனான் மகி ஓட்டுவான்.
அவன் சைக்கிள் உண்மைக்குமே நல்லா ஓட்டுவான்.
ஸோ அதனால வந்து அவனுக்கு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பா ஐடியா பண்ணிட்டாரு. தம்பி ஓட்டுறான், நம்ம இந்த பிறந்த நாளுக்கு வந்து அவனுக்கு சைக்கிள் கொடுத்துருவோம்.
வயசு பர்த்டேக்கு சைக்கிள் வந்தோடனே வயசு வந்து ஒரு நிமிஷம் ஏறி உட்காந்தா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பயலோட தான்.
ரெண்டு பேரும் தான் விளாண்டுக்கிருந்தாங்க. இதுல வந்து என்னன்னா எங்க அப்பாவும் அம்மா வந்து எப்போதுமே இந்த மாதிரி கரெக்டாக செஞ்சிருவாங்க. ஒரு பிள்ளைக்கு இப்படி பண்ணிட்டு ஒரு பிள்ளைக்கு அப்படி அந்த மாதிரிலாம் இல்லாம ஆம்பளை பையனுக்கு என்ன பண்ணணுமோ அதை அப்படியே பண்ணிட்டு இருக்காங்க. அதனால சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டாங்க.
ஆக்சுவலி கோயில் கூட போல விசில் சவுண்டு கேட்கல.
அப்படியா தெரியல.
ஆமா, விசில் சவுண்ட் கேட்டுச்சு எனக்கு.
அதனால சைக்கிள் வாங்கி கொடுக்க போறாங்க தம்பிக்கு வந்து. அந்த சைக்கிள் என்ன சைக்கிள்? ஹீரோ சைக்கிளா, கியர் சைக்கிளா, மாடல் சைக்கிளா?
என்ன சைக்கிள்னு போய் பார்ப்போம்.
நானே கலர் வந்து ஒரு கலர் சூஸ் பண்ணியிருக்காங்க. அப்பா தான் சூஸ் பண்ணாரு, அப்பாவும் அம்மாவும் தான். ஸோ நல்லா இருக்குமா நல்லா இருக்காதாங்கிறது எனக்கு வந்து எப்பவுமே ரெட்டு தான் பிடிக்கும். அதனால இந்த காரும் ரெட்டு, எங்கள் ரெண்டு காரு ரெட்டு, அண்ணன் காரு ரெட்டு தான். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே ரெட்டு தான் பிடிக்கும் மேக்ஸிமம்.
காரும் ரெட்டு, ஃபேமிலியில எல்லாத்துக்குமே ரெட்டு தான்.
ஸோ வீட்டில் இப்போ அடுத்து இந்த கார் மாற்றினாலுமே எப்படியாவது ரெட்டு தான் எடுக்கணும்னு தோணும்.
ஆமா,
நான் மாற்ற மாட்டேன், எல்லாருமே ஒரே காராக இருக்கட்டும் அப்படின்னு வச்சுக்கிறது. ஸோ இப்போ வந்து அதனால் அங்கே போய் பார்த்து தான் தெரியும் சைக்கிள் என்ன கலரில் இருக்குது அப்படின்னு. ஸோ மயிலனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அந்த சைக்கிள். அது மட்டும் எனக்கு 100% தெரியும்.
பார்த்ததை எப்படி எக்ஸ்பிரஷன் பண்றான்னு தெரியல, பார்க்கலாம்.
ஆமாம் தெரியல, அது நம்ம சர்ப்ரைஸ் பண்ணும்போது அங்கே வீட்டில் வச்சு அவனுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக ஓட்டுவான்.
தெரியல, இதை விட பெரிய பெரிய கிஃப்ட்லாம் கூட வரலாம் இருக்கும்.
கிஃப்டெல்லாம் இருக்கும், தெரியல, அது நாளைக்கு போனால் தான் தெரியும்.
அதனால தெரியும்.
நாளைக்கு சாயங்காலம் கேக் கட் பண்ணுறாங்க. ஸோ நாளைக்கு நம்ம நீங்கள் வீடியோ பார்க்குறது வந்து இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு தான் பிறந்த நாள், இன்னைக்கு பார்ப்பீங்க. மேபி இந்த வீடியோ நாங்கள் முத நாள் எடுத்த வீடியோ.
ஆமா, பிறந்தநாள் தான் நீங்க
இன்னைக்கு வந்து சாயங்காலம் 5 மணிக்கு கேக் கட் பண்ணுறாங்க.
கட் பண்றாங்க.
ஸோ வந்து நாளைக்கு சாரி இன்னைக்கு கேக் கட் பண்ணுற வீடியோ நீங்கள் அடுத்த நாள் நீங்கள் பார்ப்பீங்க. அன்னைக்கு அண்ணா நீ போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணாணி போட்டதுக்கு அப்புறம் நம்ம போடுவோம்
ராமியாவை போட்ட பிறகு Laksharul நாங்கள் போடுவோம், கண்டிப்பாக பாருங்கள்.
பாருங்க. டிராவலோட சேர்த்து போடுவோம் நம்ம.
ஆமாம்,
போச்சு, லவ் ஆகி போச்சு. இந்த கவர் தான் நானும். இந்த கவர் எங்கே வாங்குனீங்க?
எனக்கு சைக்கிள் வாங்கியாச்சு. ப்ளூ கலர், அவங்க கார் கலரில் கேட்டாங்க, அதனால் கார் கலரே எடுத்தாச்சு, டிரைவர் கலரு.
வாங்கிட்டு வந்துட்டாங்க.
உள்ளே போகுமா?
அழகா இருக்கு. பேரும்டா. ஏய் ஏய் பாத்து டிக்கியை திறந்து வச்சு பாரு. மேபி டிக்கியை திறந்து வச்சு பாரு.
இரு வண்டி எடுக்கணும். கீழே வைக்க முடியாது அருணு, கீழே வைக்க முடியாது.
ஆனா இது குட்டி சைக்கிள் தானே? அப்படியா? இங்க வச்சுக்கலாம்.
ஹாய் கண்ணாடி நல்லா இருக்குல்ல வண்டி, செம இருக்கு.
சூப்பர். பார்த்தா நல்லா செம்மையா இருக்கு. மகி, உனக்கு சைக்கிள் வந்துருச்சுடி தங்கம்.
ஓகேடா, ஊட்டிடலாமா?
ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு தம்பி ஓட்டிடுவான்டா. தூங்கிட்டு இருக்கான் தர்ஷன். அழகா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஐயோ என்னாச்சு? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கார் வாங்கின கலர்ல ப்ளூ கலர்லயே வாங்கியாச்சு.
சில்லறை இருக்கா?
அழகா இருக்கு.
ஏ சில்லறை எதுல வச்சிருக்க?
உள்ள இருக்கு. கண்ணாடிலாம் இருக்கா?
எதுல இருக்குன்னு?
பாட்டி வந்துட்டோம் நம்ம. ஸோ தம்பியுமே எந்திரிச்சாச்சு. என்ன தர்ஷா எங்க இருக்கோம்? கையாட்டி பின்னாடி என்னமா இருக்கு? ஏதோ இருக்கே பின்னாடி. யாருக்கு அது? என்னதுமா அது? யாருக்கு? மக்கிக்கு எதுக்கு வாங்குறோம்? மகி ஓட்டுவானா? மகி குடுக்காட்டி அழுவானா? செல்லம் தங்கப்பிள்ள. சரி, இங்க வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஜூஸ் குடிக்கலான்ட்டு தான் தம்பியுமே எதுவும் வேணும் அப்படின்னு கேட்டான். அதனால ஜூஸ் குடிக்கலான்ட்டு அவங்க வந்து இந்த ஐயோ எங்க எங்க இந்த இருக்காங்க. கிருணி பழ ஜூஸ் வாங்க போயிருக்கிறாங்க அவங்க.